மீனுமா வந்துட்டாங்க.
கூப்பிடுது நீ எங்கே?
உங்களை கூப்பிட்றாளா? அவ தினமும் பார்க்குறாள்ல.
இங்கனக்குள்ள வர, இங்கனக்குள்ள வரலையே அப்படிங்குது.
அது பார்த்துச்சுன்னா பழகிச்சுன்னா கூப்பிட்டுரும்.
ஆ
என்ன மீன்?
சீலா, காணாங்கத்தை, நெத்திலி, நகரை, சங்கரா, நண்டு, எறா.
அடாப்பா சூப்பர்.
நிறைய தான் வச்சுக்கிறாங்க. இது
ஞாயிற்றுக்கிழமை வரவே இல்லை,
வந்தனுக்கா.
வந்தீங்களா?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்கள் பிஸியாக இருந்தீங்களே. என்ன ஞாயிற்றுக்கிழமை வரல, நான் அவங்கள போய் சொல்கிறேன்.
ம். இது இல்லை,
அவங்க வந்தாங்க.
இது இது
நெத்திலிக்கா.
போட்டோ எடுத்து வந்து அனுப்புவாங்களா?
ம்.
ஆமாம், இல்லை
நெத்திலி
காணாங்கத்தான் போடுங்க. எவ்வளோ காணாங்கத்தான்? இது என்ன
300 ரூவா. இது நகரை.
நகர மீன் அது? எல்லாம் கவர் போட்டு மூடி வச்சா நான் எப்படி நான் காட்டுறது மக்களுக்கு?
மக்கள் இந்தாங்க இந்தாங்க காட்டுங்க.
பார்க்கணும்ல அவங்க. ஆ,
இது வந்து கவர்.
என்னென்ன மீன் அப்படின்றதெல்லாம் ஆர்வமாக பார்க்குற அந்த மக்கள்.
கம்மி பண்ணியே பேசுவாங்க.
நீ கவரை போட்டு மூடி வச்சா எப்படி தெரியும்?
என்ன குழம்பு வைக்கிறதுன்னா டேஸ்ட்டு செய்வான், மரியாதை செய்வான், எல்லாத்தையும்.
ரைட்டு.
காசு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
நெத்திலி எல்லாம் வேணாமா?
நம்மளுக்கு கூட அந்த மூளை வரல.
காணாங்கத்தை போடு. எவ்வளோ ஒரு கிலோ?
100 ரூவா. இது ஊசி காணாங்கத்தை.
எவ்வளோவா
300 ரூவா.
கிலோவா?
ம்.
300 ரூபாய்க்கு தாண்ட மாட்டாங்க. 300 ரூபாய்க்கு குறைக்கவும் மாட்டாங்க.
110 ரூபாங்க. எவ்வளோ சொன்ன?
300 ரூபா, 300 ரூபா.
300 ரூவா கண்ணு.
300 ரூபாவா?
நெத்திலி தான் 100 ரூவா அரை கிலோ.
ஆ,
சங்கரா
காணாங்கத்தான் மீன்.
சங்கரா 260.
எறா எடுத்துன்னு வந்தீங்களா?
ம்.
எறா ஒரு அரை கிலோ போடுங்க.
இது பார்க்க போகிறான், குடிக்கிறாங்க.
யாரும் புரியாதவங்க அது அதான் கொஞ்சம் கொஞ்சம் பழகணும். அது
ஆனா சிரிக்காத சிரிக்காத, போ, நான் போறேன்.
மீன் 300 ரூபா. எறா
வேற 170.
170ஆ? 150 போட்டுக்கூடாதா?
150 தானே போட்டு கொடுத்தேன்.
ம்
இப்போ எறா சீசன் இல்லை. 400 ரூவா இந்த எறா இங்கே கடையில தான்.
ம்.
நெத்திலி தான் 100 ரூவா அரை கிலோ.
ஏ ஏ இந்த சீலை அன்னைக்கு 400 ரூவா சொல்லி விட வந்தே எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்.
350 ரூபா ஓடுறாங்க, இங்கே வாங்கிட்டு வந்து விற்க முடியல. அப்போ நாட்டார் வீடு சொல்லி விட்டாங்க.
ம் ம்.
அவங்க சீலா மீன் தரம் அந்த வீட்டில் யாருமே வாங்க மாட்டாங்க.
ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு டேஸ்ட்டு.
ஆ, அதுக்கு
எனக்கு காணாங்கத்தை மீன் டேஸ்ட் பிடிச்சிருச்சு, அதனால் வாங்கிட்டேன்.
காணாங்கத்தை நல்லா இருக்கும்ல குழம்புக்கு.
ஆமாம்,
மூணா புடவா?
பார்த்துக்குங்க மக்களே, காணாங்கத்தா 300 ரூபா, எறா வந்து 170 ரூபாவாம்.
மூணா புடவா? ஆ,
எவ்வளோ ரேட் பார்த்தீங்களா? மீன்காரம்மா விலை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி ஓகே, கட் பண்ணி கொடுத்துருங்க அண்ணா.
மூணா புடவா?
மூணா வேணாம், ரெண்டா போடு.
ஆ.